Hi sisters, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to sewtech Tamil. இப்போ Class 15 போயிட்டுருக்கோம். Class 15ல் sewing machine defects, causes and remedies, தையல் இயந்திரத்தின் குறைகளும் அதனை நிவர்த்தி செய்யும் முறைகளும். இது மாதிரி காலம் போட்டுக்கோங்க. இந்த குறிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் நமக்கு வந்து தேவைப்படும். நான் உங்களுக்கு இதை பிக்சராகவும் எடுத்து போடுறேன். நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்து இந்த நோட்ஸ்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மிஷினோட ஃபால்ட் ஒவ்வொன்றும் ஊசி உடையிறது, நூலாடுறது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வரும். இது எல்லாமே வந்து நீங்கள் அதர் வீடியோ யூடியூப்பில் போய் மற்ற வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த குறிப்புகள் இருந்தாலே நம்மளே பார்த்து மிஷினை வந்து சரி பண்ணிக்கலாம். அதனுடைய குறைகள்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அது. அதனால் இது முக்கியமானது. இது நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இதை முக்கியமாக எழுதி வச்சுக்கோங்க, நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது லைஃப் லாங் நமக்கு தேவைப்படும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபெக்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ரீசன், மூணாவது வந்து ரெமடிஸ், அதாவது நிவர்த்தி. ரீசன்னா காரணம், டிஃபெக்ட்ஸ்னா குறைகள். இப்போ மிஷினில் வந்து ஊசி உடைதல். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஊசி உடைதல். ஊசி உடைதல்னா ரீசன் ஏன், என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ரீசன் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. இதில் 7 ரீசன் கொடுத்துருக்காங்க. ரெமடிஸ் அதே மாதிரி சரி பண்ணுறதுக்கு 7 கொடுத்துருக்காங்க. ஊசி சரியான நிலையில் பொருத்தாவிடில் ஊசி உடைந்துவிடும். ஊசி நம்ம கரெக்டாக பொருத்தலைன்னா ஊசி உடைஞ்சிடும். சரியான நிலையில் பொருத்த வேண்டும். ஊசியின் தட்டையான பாகம் நீடில் பாரில் பள்ளமும். நீடில் பார்ல நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன், பள்ளமாக இருக்கும். ஊசியில் வந்து ஒரு பக்கம் தட்டையாகவும் ஒரு பக்கம் உருண்டையாகவும் இருக்கும். அந்த தட்டையாக இருக்க பக்கம் நீடில் பாரோட பள்ளத்தை படிகிற மாதிரி வச்சு நம்ம டைட் பண்ணணும். ஷட்டில் பார்ட்டில் அது மாதிரி இறக்கம், ஊசியோட இறக்கம் அதிகமாக இருந்தாலும் ஊசி உடையும். அதுதான் ஷட்டில் பார்ட்டில் இடிக்காதவாறு பார்த்து பொருத்த வேண்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஊசியை நீடில் கிளாம்பில் டைட்டாக பொருத்தாவிடில் உடைந்துவிடும். ஊசி டைட்டாக இல்லைனாலும் லூஸ் ஆகி நம்ம வேகமாக தைக்கும் பொழுது அது அந்த ஷட்டில் பார்ட்டில் மாட்டி உடைஞ்சிரும். ஊசியை நீடில் கிளாம்பில் டைட்டாக பொருத்த வேண்டும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தடிப்பான இடங்களை தைக்கும் பொழுது மிஷினை வேகமாக ஓட்டினால் உடைந்துவிடும். பேண்ட் கிளாத்து இந்த மாதிரி மடிப்பு மொத்தமாக வர சைடு இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஸ்பீடாக மிஷினை ஓட்டக்கூடாது. கொஞ்சம் மெதுவாக அந்த இடத்துல வரும்போது நிறுத்திக்கிட்டு மெதுவாக ஊசி இப்படி திருப்பி பார்க்கணும். ஊசி உள்ளே இறங்குதான்னு பார்த்து தான் தைக்கணும். தடிப்பான இடங்களை தைக்கும் பொழுது சோப்பு அல்லது மெழுகு தடவி தைக்க வேண்டும். மேலே மெழுகு தடவி அது மேலே வச்சு தைச்சு பார்க்க சொல்கிறாங்க. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா துணியின் தன்மைக்கு ஏற்றவாறு ஊசி இல்லாமல் இருந்தால் துணிக்கு மெல்லிய ஊசியை பயன்படுத்தினால், நம்ம துணிக்கு தகுந்த மாதிரி ஊசி போடணும். மொத்தமான துணியில் மெலிசான ஊசி போட்டோம்னா அதுவும் அந்த மொத்தத்துக்கு தாங்காமல் உடைஞ்சிரும். துணிக்கு தகுந்த 18ஆம் நம்பர் ஊசியை பயன்படுத்த வேண்டும். தைத்து முடித்த பிறகு துணியை ஊசியுடன் சேர்த்து இழுத்தால் ஊசி உடைந்து விடும். வேகமாக நம்ம பாட்டு பேசிக்கிட்டே கூட இழுப்போம், அந்த மாதிரி இழுத்தோம்னா ஊசி உடைஞ்சிரும். தைத்து முடித்த பிறகு ஊசியை ப்ரெஷர் ஃபுட் பாரின் மேலே தூக்கிவிட்டு ஊசியை வந்து நல்லா அந்த ஹோல்லேருந்து மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் துணியை எடுக்கணும். தைக்கும் பொழுது பேலன்ஸ் வீலின் பின்பக்கமாக சுற்றினால் ஊசி உடைந்து விடும். பேலன்ஸ் வந்து எப்பவுமே வந்து நம்ம பக்கம் சுற்றணும். அது பின்பக்கமாக சுத்துச்சுன்னா உங்களுக்கு ஊசி உடைந்து விடும். பேலன்ஸ் வீல் பின்பக்கம் சுற்றாதவாறு அதுக்கு தான் வந்து புதுசாக தைக்கிறவங்களாம் உட்கார வைக்கக்கூடாது. பேலன்ஸ் வீல் பின்னாடி போகும், ஊசி உடையும். அதனால நம்ம பழக்கம் இருந்தால் தான் அந்த பேலன்ஸ் வீல் வந்து நம்ம பக்கம் சுற்றுற மாதிரி அந்த பழக்கத்தில் வரும். மட்டமான ஊசி வளைந்த ஊசி இருந்தால் ஊசி உடைந்து விடும். ஊசி வந்து நீங்கள் ரொம்ப நாள் தச்சு அந்த இடத்துல மொக்கையாக இருக்கும், இல்லை லைட்டாக முனை வளைஞ்சிருக்கும், அந்த மாதிரி ஊசியெல்லாம் போட்டு தைச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து உடஞ்சிரும். நல்லா தரமான கூர்மையான ஊசியாக தரும். அப்போ ஊசியை வந்து நம்ம மாற்றிக்கணும், புதுசாக போட்டுக்கணும். மிஷினில் பாருங்க, இந்த நீடில் கிளாம்பில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம மிஷினோட ஊசியில் ஒரு பக்கம் தட்டையாகவும், இது உருட்டு ஊசி இருக்குதுல்ல, சின்ன மிஷினுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தட்டையாகவும் ஒரு பக்கம் உருட்டாகவும் தான் வரும். அந்த தட்டையாக இருக்க பக்கம் வந்து இந்த பக்கம் படிக்கிற மாதிரி, இந்த பக்கம் பள்ளம் மாதிரி வரும். அதில் அந்த ஊசியை வச்சு அந்த தட்டையாக இருக்க பக்கத்தை வச்சு நல்லா ஃபிட் பண்ணி இதை நல்லா டைட் பண்ணணும். இதை லூஸ் பண்ணிங்கன்னா ஊசி உடையும். இதை நல்லா ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நல்லா டைட் பண்ணிடணும். அது மாதிரி ஊசி வந்து ரொம்ப இறக்கமாக, அது எவ்வளோ தூரம் மேலே போகுதோ அந்த அளவுக்கு இடிக்கிற அளவுக்கு போட்டுக்கணும். இல்லைன்னா கீழே வந்து உங்களுக்கு ஷட்டில் பார்ட்டில் ஊசி இடிக்கும். அதை தான் அங்கே சொல்லியிருக்காங்க. தடிப்பான இடங்களில் தடிப்பான துணியில் மெழுகு தடவி அதை தைக்கணும். அதை தைக்கும்பொழுது துணியை வேகமாக பிடிச்சி இழுக்கக்கூடாது. அடுத்து பேலன்ஸ் வீல் வந்து நம்ம பக்கம் தான் சுற்றும். நம்ம இங்கே உட்காந்து தைக்கிறோம்னா நம்ம பக்கம் இப்படி தான் சுற்றும். இந்த பக்கம் சுத்துச்சுன்னா ஊசி வந்து உடஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் மட்டமான ஊசி, வளைந்த ஊசி, இந்த முனை வந்து வளைஞ்சிருந்ததுன்னா அதனால ஊசி உடையும்.
அடுத்த செகண்ட் ஒன் வந்து மேல் நூல் அறுதல், அப்பர் த்ரெட் பிரேக்கிங். இதுக்கு ரீசன் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஒரு 8 ரீசன் கொடுத்துருக்காங்க. அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. துணிக்கு தேவையான அளவை விட டென்ஷன் டிஸ்கின் அழுத்தம் அதிகமாக இருந்தால் மேல் நூல் அறுந்துவிடும். போன வீடியோலேயே பார்த்துருக்கோம், டென்ஷன் டிஸ்க்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அதை முன்னாடி வளைவாக ரவுண்டாக வரும், அதில் ஒரு நெட்டு மாதிரி வரும். அது டைட்டாக இருந்தாலும் மேல் நூல் அறுந்துவிடும். துணியின் தன்மைக்கு ஏற்றவாறு டென்ஷன் டிஸ்க் அழுத்தத்தை சரி செய்ய வேண்டும். நூல் அறுந்தது அப்படின்னா நம்ம டென்ஷன் டிஸ்கை லைட்டாக லூஸ் பண்ணணும். பேலன்ஸ் வீலின் பின்பக்கம் சுற்றினால் மேல் நூல் அறுந்துவிடும். பேலன்ஸ் வீல் அந்த மாதிரி பின்பக்கம் சுற்றினாலும் மேல் நூல் அறுந்துவிடும். பின்பக்கம் சுற்றாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் மிஷின் பெடல் போடுறது நல்லா ட்ரைனிங் இருக்கணும். ஸ்பூல் பின்னில் நூல் சிக்கி கொண்டால் அறுந்துவிடும். நூல் போடுறோம் இல்லைங்களா, அந்த கம்பி அதுதான் ஸ்பூல் பின். அதில் நூல் ஏதாவது சிக்கிக்கிச்சுனாலும் நமக்கு மேல் நூல் அறுந்துவிடும். சிக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். மட்டமான நூலை பயன்படுத்தினால், நூல் இப்படி கையில் இழுத்தீங்கனாலே தெரியும், டப்பு டப்புன்னு அறுந்துச்சுன்னா அந்த நூல் வந்து தைக்க முடியாது. அது அப்பப்போ கட் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ நூலை மாற்றணும். தரமான நூலை பயன்படுத்த வேண்டும். தடித்த இடங்களில் தைக்கும் பொழுது மேல் நூல் அறுந்துவிடும். அதாவது மொத்தமான இடங்களில் தைக்கும் பொழுது மேல் நூல் அறுந்துவிடும். சோப்பு மெழுகு தடவி தைக்க வேண்டும். தடித்த துணியில் மெல்லிய நூலை பயன்படுத்தினால் துணிக்கு தகுந்தவாறு த்ரெட் இருக்கு, அந்த மாதிரி வாங்கி தைக்கணும். நூலை முறைப்படி கோர்க்காவிட்டால் நூல் அறுந்துவிடும். நம்ம சரியா கோக்கல, மாற்றி மாற்றி எதை கோத்துட்டோம்னாலும் நூல் அறுந்துவிடும். முறைப்படி நூலை கோர்க்க வேண்டும். ஃபீட்டாக்கில் அழுக்கு படிந்தால் அந்த பல்ல மாதிரி இருக்கு இல்லைங்களா, கீழே துணியை தள்ளி கொடுக்கும் ஃபீட்டாக்கு, அதுதான் வந்து அதில் அழுக்கு படிஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு நூல் அறுந்துவிடும். ஃபீட்டாக்கை கழட்டி சுத்தம் செய்ய வேண்டும். அந்த நீடில் பிளேட்டை கழட்டிட்டு அந்த ஃபீட்டாக்கையும் கழட்டிட்டு அந்த பல்லெல்லாம் நல்லா அழுக்கு இல்லாமல் சுத்தம் செஞ்சு நம்ம போடணும். டென்ஷன் டிஸ்கின் அழுத்தம். டென்ஷன் டிஸ்க்னா இதுதான். இதில் வந்து ஒரு நெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் வந்து லூஸ் பண்ணிக்கலாம், டைட் பண்ணிக்கலாம். எப்படி உங்களுக்கு டைட்டாக வேணால் டைட்டாக வச்சுக்கோங்க, லூஸாக வேணால் லூஸாக வச்சுக்கோங்க. நம்ம துணிக்கு தகுந்தவாறு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து டென்ஷன் டிஸ்க். அடுத்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வீல் பின்பக்கம் சுற்றினால், இந்த வீல் வந்து பின்பக்கம் சுற்றினால், பேலன்ஸ் வீல் வந்து பின்பக்கம் சுற்றினால் நூல் அறுந்துவிடும். ஸ்பூல் பின்னா இதுதாங்க. இதில் ஏதாவது நூல் சிக்கிக்கிச்சுனாலும் நூல் அறுந்துடும். தடித்த இடங்களை தைக்கும் போது நூல் அறுந்துடும். மட்டமான நூலை பயன்படுத்தினாலும் அறுந்துடும். நூலை முறைப்படி கோர்க்காவிடில் நம்ம இதில் வந்து இப்படி வந்து இதில் வந்து அதுக்கப்புறம் இப்படி வந்து இப்படி கோக்கணும். ஃபீட்டாக்கில் அழுக்கு, ஃபீட்டாக்னா இதுதான். இந்த கீழே இருக்க பாருங்க 3 பல்லு மாதிரி, அதுதான். இந்த நெட்டை கழட்டிட்டு இந்த நீடில் பிளேட்டை கழட்டிட்டு அந்த ஃபீட்டாக்கை நம்ம அந்த பல்லெல்லாம் ஒரு ஊசி வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா நூல் அறாது. மேல் நூல் அறுதல் பார்த்தோம். அடுத்து வந்து கீழ் நூல் அறுதல். கீழ் நூல் எதனால் அறுதுன்னா, பாபினில் ஒழுங்காக நூல் சுற்றாவிடில், பாபின் சரியாக பொருந்தாவிடில் நூல் அறுந்துவிடும். பாபினை நம்ம சரியாக பொருத்தோம்னா நூல் அறுந்துன்றாங்க. பாபினில் குறிப்பிட்ட அளவு, அதிகமாக சுற்றக்கூடாது, குறிப்பிட்ட அளவு நூல் சுற்றி பாபினில் ஒழுங்காக பொருத்த வேண்டும். ரெண்டாவது வந்து பாபின் கேஸில் உள்ள ஸ்க்ரூவை டைட்டாக இருந்தால், பாபின் கேஸில் வர ஸ்க்ரூ வந்து டைட்டாக இருந்துச்சுன்னா அதில் வர நூல் வந்து கட் ஆகும். அதனால் ஸ்க்ரூவை வந்து கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் செஞ்சு லூஸ் பண்ணணும். மட்டமான நூலை பயன்படுத்தினால் அறுந்துவிடும். இது எல்லாத்துக்குமே காமனாக வர்றதுதான். தரமான நூல் இருந்தால் உங்களுக்கு நூல் கட் ஆகாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேல் தையல் லூப் ஸ்டிச் விழுதல். லூப் ஸ்டிச்னா ஒன்றும் இல்லைங்க, தையல் தூக்குனாப்புல வரும் ஒரு மாதிரி நூல் வந்து ஒரு சைடு மட்டும் தூக்குன மாதிரி வரும், ஒரு சைடு ஒழுங்காக வரும். இது மேல் தையல் மேலே வந்து உங்களுக்கு லூப் அடிச்சுது, அந்த மாதிரி லூஸாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்னென்ன ரீசன் சொல்கிறாங்க, ஒரு 3 ரீசன். பாபின் கேஸில் இருந்து வரும் நூலின் அழுத்தம் குறைவாக இருந்தால், அதாவது அந்த ஸ்க்ரூ, அந்த பாபின் கேஸில் வர ஸ்க்ரூ வந்து லூஸாக இருந்துச்சுன்னா மேலே இருக்க நூல் வந்து உங்களுக்கு லூஸாக வரும், மேல் தையல் வந்து லூஸாக வரும். எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மேலே லூப் அடித்தா கீழே பாபின் பார்ட்டில் நம்ம சரி பண்ணணும், கீழே லூப் அடிச்சதுன்னா மேலே டென்ஷன் டிஸ்க் அந்த பாகத்தெல்லாம் நம்ம சரி பண்ணணும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். மேலே கீழே கீழே மேலே. பாபின் கேஸ்லேருந்து வரும் நூலின் அழுத்தம் குறைவாக இருந்தால், அதாவது பாபின் கேஸில் உள்ள ஸ்க்ரூவை டைட் செய்ய வேண்டும். அதை டைட் பண்ணிட்டீங்கன்னா மேலே வந்து லூப் அடிக்காது. பாபினில் ஒழுங்காக நூல் சுற்றாவிடில், நம்ம இஷ்டத்துக்கு சில டைம் ஒரு இடத்துல லூஸாக சுற்றிப்போம், ஒரு இடத்துல டைட்டாக சுற்றிப்போம். அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு லூப் அடிக்கும். அதனால சீராக நூல் சுற்றணும். ஃபீட்டாக்கில் அழுக்கு படிந்தால் லூப் ஸ்டிச் விழும். ஏற்கனவே ஒரு காரணம் பார்த்துருக்கோம். அதுலேயும் வந்து ஃபீட்டாக் அழுக்கு படிந்தால் நூல் அறுந்து விழும்னு போட்டிருந்தாங்க. இதை வந்து லூப் ஸ்டிச் விழுறதுக்கும் இதுதான் காரணம். அதனால சுத்தம் பண்ணி போட்டோம்னா ரெண்டுமே வந்து சால்வ் ஆகும். கீழ் தையல் லூப் ஸ்டிச் விழுதல்.
கீழ் தையல் லூப் ஸ்டிச் விழுது, அதாவது அடியில் தையலோட அடியில் வந்து உங்களுக்கு லூப் ஸ்டிச் விழுந்துச்சுன்னா டென்ஷன் டிஸ்கிலிருந்து வரும் அழுத்தம் குறைவாக இருந்தால் மேலே சரி பண்ணணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, கீழ் தையல் வந்து லூப் ஸ்டிச் விழுந்தால் மேலே சரி பண்ணணும், மேல் தையல் லூப் ஸ்டிச் விழுந்துன்னா கீழே ஷட்டில் பார்ட்டில் நம்ம சரி பண்ணணும், பாபின் கேஸில் ஷட்டில் பார்ட்டில் இதெல்லாம் சரி பண்ணணும். டென்ஷன் டிஸ்கில் இருந்து வரும் அழுத்தம் குறைவாக இருந்தால் மேலே வந்து டென்ஷன் டிஸ்க் நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம டைட் பண்ணணும். கீழே லூஸாக வருதுன்னா லைட்டாக டைட் பண்ணணும். இது டைட் செய்ய வேண்டும். துணிக்கு தகுந்தபடி தையல் அளவை மாற்றாவிடில் லூப் ஸ்டிச் விழும். தையலோட அளவும் வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். கரெக்டாக வச்சோம்னா தான் அந்த லூப் ஸ்டிச் விழாமல் இருக்கும். சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா தையல் விட்டு விட்டு விழுதல். ஊசியானது குறிப்பிட்ட உயரம் இல்லாமல் ஒரு பாயிண்ட் அளவு மேலே இருந்தாலும் தையல் விட்டு விட்டு விழும். நம்ம புதுசாக ஊசி வாங்கி போட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஊசியை லைட்டாக தொலைய திருப்பி போட்டுட்டாலோ இல்லை மொக்க ஊசியாக இருக்கும், ஊசி தேஞ்சிருக்கும், நமக்கு முனை தேஞ்சிருக்கும், நமக்கு தெரியாது, தையல் விட்டு விட்டு விழும். அப்போ ஊசியை மாற்றி பாருங்கள். புதுசாக ஊசி போடும்போது லைட்டாக திருப்பி போட்டாலும் தையல் வந்து விட்டு விட்டு விழும். அதனால் கரெக்டாக போடணும். அந்த மாதிரி தேஞ்சிருந்து வேறு ஊசி இல்லைன்னா லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவு நீங்கள் கீழே இறக்கணும். சரியான உயரத்தில் ஊசியை பொருத்த வேண்டும். தடிப்பான இடங்களில் சில சமயங்களில் தையல் விட்டு விட்டு விழும். மொத்தமான இடங்கள்ல சாதாரணமாக தையல் விட்டு விட்டு தான் விழும். இப்போ சோப்பு அல்லது மெழுகு தடவி தைக்க வேண்டும். ப்ரெஷர் ஃபுட் பாரின் அழுத்தம் துணியின் தன்மைக்கு ஏற்றவாறு இல்லாவிடில் கேப்பிங் விழும். மேலே ஒரு ஸ்க்ரூ இருக்கும் ப்ரெஷர் ஃபுட் பார் மேலே, அந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம டைட் பண்ணணும். அழுத்தத்தை துணிக்கு தகுந்தவாறு சரி செய்ய வேண்டும். கொஞ்சம் டைட் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக விழும். லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த மாதிரி தையல் விட்டு விட்டு விழும். ப்ரெஷர் ஃபுட் தேய்வடைந்திருந்தால் கீழே அந்த ஃபுட் பாதம் அது கீழே இருக்கு இல்லைங்களா, அது வந்து தேய்வடைந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து தையல் விட்டு விட்டு விழும். அதை வந்து மாற்றணும்னு சொல்கிறாங்க. ஃபீட்பேக் ஷட்டிலில் ஆயில் விடாமல் இருந்தால், மிஷின் வந்து சரியாக ஆயில் விடாமல் டஸ்ட்டு படிந்திருந்தாலும் தையல் விட்டு விட்டு விழும். பெல்ட் கழன்று விடுதல், தேவையான அளவை விட சுற்றளவு அதிகமாக இருக்குது, பெல்ட் லூஸாக இருந்துச்சுன்னா கழண்டுட்டு தான் வரும், அது சரி பண்ணி நம்ம போட்டுக்கணும். ட்ரெஸ் கார்டையும் பேண்ட் வீலையும் இணைக்கும் வளைவான இடத்தில் விலகி இருந்தால் ட்ரெஸ் கார்டு என்கிட்ட இல்லை, அதில் ஒரு வளைவான கம்பி மாதிரி வரும்ன்றாங்க. அதுலேருந்து விலகி இருந்தாலும் அந்த பெல்ட் வந்து கழண்டு விடும். அதை வந்து சரி பண்ணி நம்ம போட்டுக்கணும். பெல்ட் அறுதல், அதிக நாள் உழைத்த பெல்ட்டாக இருந்தால் அறுந்துடும், நம்ம புதுசாக வாங்கி போட்டுக்கணும். பெல்ட்டின் இரு முனையை இணைக்கும் கம்பி, நம்ம கடையில் பெல்ட் வாங்கினோம்னா அதில் சின்ன கம்பி கொடுத்து அதை ரெண்டு ஜாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பி லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெல்ட்டு கழண்டு விடும். அது கரெக்டாக கட் பண்ணி கரெக்டாக நம்ம அந்த கம்பியை ஃபிட் பண்ணணும். ப்ரெஷர் ஃபுட் பாரின் அழுத்தம் துணியின் தன்மைக்கு ஏற்றாறு இல்லை. இதுதான் அந்த ஸ்க்ரூ, ப்ரெஷர் ஃபுட் பாரோட ஸ்க்ரூ. இது வந்து நீடில் பார், இது ப்ரெஷர் ஃபுட் பார். நம்ம ஏற்கனவே பார்ட்ஸில் மிஷினோட பார்ட்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இதுலேயும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணால் இந்த அழுத்தம் வந்து உங்களுக்கு டைட்டாக இருக்கும், துணியோட அழுத்தம் வந்து டைட்டாக இருக்கும். சில துணி மெல்லிசாக இருக்கும், சில துணி மொத்தமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அழுத்தத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். தையல் விட்டு விட்டு விழுந்துச்சுன்னா, நல்லா தைச்சதுன்னா பிரச்சனை இல்லை. ப்ரெஷர் ஃபுட் தேய்வடைந்திருந்தால், ப்ரெஷர் ஃபுட் பார்னா இதுதான், அந்த ப்ரெஷர் ஃபுட்னா இதுதான், இதோட பாதம் தேய்வடைந்திருந்தால் இந்த பார்ட்ஸ் மட்டும் அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு இந்த பார்ட்ஸ் மட்டும் கடையில் எடுத்துகிட்டு போய் காமிச்சிங்கன்னா புதுசாக தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து மாட்டணும். அடியில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு தேஞ்ச மாதிரி இருந்திருக்கும். ஃபீட்டாக் ஷட்டிலில் ஆயில் விடணும். ஃபீட்டாக்னா இதுதான், இதுலேயும் ஆயில் விடணும். ஷட்டில் பார்ட்னா அந்த பாபின் சுற்றுது இல்லைங்களா, அந்த ஷட்டில் பார்ட்லேயும் நம்ம அந்த வளையிற இடத்துலையும் நம்ம ஒரு 2 சொட்டு ஆயில் விடணும். அந்த மாதிரி ஆயில் விடாமல் இருந்தாலும் நூல் ஏதாவது மாட்டிட்டு இருந்தால் ஏதாவது ஸ்டக், அழுக்கு இருந்தாலும் ஸ்டக் ஆகும். அந்த டைமில் நூல் வந்து தையல் வந்து உங்களுக்கு விட்டு விட்டு விடும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷினை ஓட்டுவதற்கு கடினமாக இருத்தல். ஷட்டில் பார்ட்டில் நூல் சிக்கி கொண்டால் மிஷினை ஓட்ட முடியாது. ஷட்டில் பார்ட்னா பாபின் போடுற இடம். அந்த இடத்துல வந்து சில டைம் நிறைய வாட்டி நூல் சிக்கிக்கும். நம்ம படலை ஏதாவது மாற்றி மாற்றி புதுசாக இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் அடிக்கடி வரும். அந்த மாதிரி நூல் சிக்கிக்கிட்டோம்னா அந்த ஷட்டில் பார்ட்டில் நீங்கள் ஒரு ஊசி வச்சு நூல் எடுத்துடலாம். இல்லைன்னா ஷட்டில் பார்ட்டை அதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கழட்டி நீங்கள் சுத்தம் பண்ணி மாட்டிக்கலாம். பெல்ட் டைட்டாக இருந்தால் பெல்ட் டைட்டாக இருந்தாலும் மிஷின் உங்களுக்கு சரி சுத்த வராது. அதனால கரெக்டான அளவு இருக்கணும். லூஸும் இருக்கக்கூடாது, டைட்டும் இருக்கக்கூடாது. கரெக்டான அளவு இருக்கணும். ஃபீல்டாக் அடியில் தூசு படிந்தாலும், அந்த மாதிரி மிஷினில் டஸ்ட் அதிகமாக படிஞ்சாலும் மிஷினை வந்து ஓட்ட முடியாது. அதெல்லாம் சுத்தம் பண்ணி மாட்டணும். பேண்ட் வீல், கிராங்க் போன்றவற்றில் துணி நூல் சிக்கி கொண்டால், கீழே இருக்க பெரிய வீல் இருக்கு இல்லைங்களா, அந்த கேப்பில் ஏதாவது நூலோ இல்லை துணியோ ஏதாவது சிக்கிக்கிச்சுனாலும் உங்களால் வந்து மிஷினை ஓட்ட முடியாது. அந்த நூலை துணியெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வைக்கணும். நீண்ட நாட்களுக்கு ஆயில் போடாமல் இருந்தாலும், அதுக்கு தான் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம மிஷினில் அப்பப்போ ஆயில் போடணும், துடைக்கணும். அப்போதான் நூல் சிக்கிக்கிட்டாலும் உங்களுக்கு எது டஸ்ட்டு படிஞ்சாலும் அந்த ஆயிலில் உங்களுக்கு கொஞ்சம் வெளியில் வந்துடும். மிஷினை துடைத்து ஆயில் போட வேண்டும். ஆயில் அடுத்து பார்த்தீங்கன்னா தைக்கும் போது சத்தம் ஏற்படுதல். மிஷின் சவுண்ட் வர்றதுக்கும் இதே ரீசன் தான் வரும். ஆயில் விழலாம் நமக்கு மிஷின் வந்து ஒரே சத்தமாக இருக்கும். ஷட்டில் காக்கில் நூல் சிக்கி கொண்டாலும் வந்து அந்த சத்தம் வரும். தைக்கும் பாகங்கள் நீண்ட நாள் வேலை செய்வதால், அதாவது தேய்வடைஞ்சு போச்சுன்னா எந்தெந்த பார்ட்ஸ்லாம் தேய்வடைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த பார்ட்ஸ்லாம் நம்ம மாற்றிக்கணும். நம்ம மாற்ற முடியறதை மாற்றிக்கலாம், இல்லை டெய்லர் ரிப்பேர் பண்ணுறவங்க கிட்ட அவங்க கிட்ட கொடுத்து மிஷினை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். தைக்கும் பாகங்கள் நீண்ட நாள் வேலை செய்வதால் சத்தம் ஏற்படும். தேய்வடைந்த பாகங்களை மாற்ற வேண்டும். தரமற்ற மிஷினாக இருந்தால் நம்ம விலை கம்மி மிஷின்லாம் சிலதெல்லாம் வாங்குவோம், அதெல்லாம் சீக்கிரம் தேய்மானம் அடைஞ்சு சவுண்ட் வரதான் செய்யும். ஷட்டில் பார்ட்டில் லூஸ் விழுந்தால், ஷட்டில் பார்ட் வந்து சரியாக ஃபிட் பண்ணாமல் லூஸாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஓவர் சவுண்ட் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா தைக்கும் பொழுது துணி சுருங்குதல். நிறைய முறை இந்த மிஸ்டேக்லாம் நமக்கு வரும். அதனால தான் இந்த ஹிண்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. அப்பப்போ உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா இதை எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களே நிறைய சரி பண்ணிக்கலாம். பெரிய பெரிய பிரச்சனைனா மட்டும் நீங்கள் யாராவது ரிப்பேர் பண்ணுறவங்களை கூப்பிட்டு சரி பண்ணால் போதும். ஊசி முனை வளைந்தோ தேய்ந்தோ இருந்தால், தைக்கும் பொழுது துணி சுருங்குச்சுன்னா ஊசியோட முனை வளைஞ்சிருக்கலாம், இல்லை தேய்ஞ்சிருக்கலாம், மொட்டையாக இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு துணி சுருங்கும், ஊசியை மாற்றணும். துணியின் தன்மைக்கு ஏற்றவாறு தையல் அளவு மாற்றாவிடில், அந்த ஸ்டிச் ரெகுலேட்டர் வித் ஸ்க்ரூ இருக்கு இல்லைங்களா, சைடில் அந்த ஸ்க்ரூ இருக்கும், தையல் அளவு மாற்ற 1 2 3 அப்படி கொடுத்துருப்பாங்க. அந்த தையல் அளவு துணிக்கு தகுந்தபடி நீங்கள் வச்சு பார்க்கணும். ஒவ்வொரு வாட்டி வச்சு ஒரு துண்டு துணியை நம்ம கட் பண்ணி அதில் தச்சு பார்க்கணும், தையல் அளவு சரியாக வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ண துணியை நம்ம தைக்கணும். துணியின் தன்மைக்கு ஏற்றவாறு தையல் அளவு மாற்றாவிடில் அதுவும் துணி சுருங்கும். ப்ரெஷர் ஃபுட் பாரின் அழுத்தம் சரியாக இல்லாவிடில், இந்த ப்ரெஷர் ஃபுட் ஸ்க்ரூ காமிச்சேன் இல்லைங்களா உங்களுக்கு மேலே, அதை வந்து ரொம்ப டைட் பண்ணிட்டீங்கனாலும் துணி சுருங்கும். ஓரளவு கரெக்டாக நார்மலாக வைக்கணும். அது எந்த இடத்துல வச்சா நமக்கு துணி கரெக்டாக போகுதுன்னு பார்த்து அந்த அளவு நம்ம வச்சுக்கணும்.
துணியை தள்ளி கொடுக்காமல் இருத்தல். துணி வந்து நகர மாட்டுது அப்படின்னா ஃபீட்பேக் தேய்வடைந்து விட்டால் தள்ளாது. அந்த முள்ளு முள்ளா பல்லு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வந்து தேய்வடைஞ்சிச்சுன்னா தள்ளாதுன்றாங்க. அந்த பார்ட்ஸை கழட்டி மிஷின் பார்ட்ஸ் விற்கிற கடையில் போய் கேட்டோம்னா அதை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து புதுசு மாட்டிக்கணும். மாட்டினா வந்து துணி வந்து தள்ளி கொடுக்கும். ஷட்டில் காக்கில் நூல் சிக்கினால் அதை வந்து கழட்டி சுத்தம் செய்யணும். தடிப்பான இடங்களில் சில சமயங்களில் துணி வந்து தள்ளி கொடுக்காது. அந்த டைமில் ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு அந்த தடிப்பு வந்து ப்ரெஷர் ஃபுட்டை தூக்குனீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு தையல் விழும். அதை தூக்கிட்டு தைக்கணும். ஃபீட்பேக்கில் ஸ்க்ரூ லூஸாக இருந்தால் துணி தள்ளி கொடுக்காது. ஃபீட்பேக்னா அந்த பல்லு மாதிரி இருக்கு, அந்த ஸ்க்ரூ வந்து லூஸாக இருக்குது, சரியாக ஃபிட் பண்ணல அப்படின்னாலும் துணி வந்து தள்ளி கொடுக்காது. அந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம டைட் பண்ணணும். ஸ்டிச் ரெகுலேட்டர் ஸ்க்ரூ, அதாவது தையலோட அளவு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரூ வந்து ஜீரோவில் இருந்தாலும் நமக்கு துணி வந்து தள்ளி கொடுக்காது. மிஷினின் வேகம் குறைதல். ரொம்ப ஸ்லோவாக ஓடுது மிஷின், இதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு சொல்யூஷன் தான் இந்த பாயிண்ட்ல. பெல்ட் லூஸாக இருந்தால் மிஷின் வந்து ஸ்லோவாக போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் மோஷன் ஸ்க்ரூ லூஸாக இருந்தால், ஸ்டாப் மோஷன் ஸ்க்ரூனா இந்த பேலன்ஸ் வீல் இருக்கு இல்லைங்களா, சைடில் ஒரு ஸ்க்ரூ காமிச்சோம்ல, அந்த ஸ்க்ரூ வந்து லூஸாக இருந்தால் நமக்கு வந்து மிஷின் வந்து வேகம் குறையும். பாபின் வைண்டர் வித் ரப்பர், பாபின்ல வந்து நூல் சுற்றுவாங்க. சின்ன மிஷினில் பார்த்தா அந்த ரப்பர் வந்து அதில் அழுத்தி தான் நம்ம நூல் சுற்றுவோம். அந்த ரப்பரை வந்து அதில் தொட்டுக்கிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து மிஷினோட வேகம் வந்து குறையும். அது தொட்டுக்கிட்டு இருக்கான்னு அதையும் நம்ம பார்க்கணும். மிஷினை ஆயில் விட்டு சுத்தம் செய்யாவிட்டால், மிஷினில் ஆயில் போடலனாலும் மிஷின் ஸ்லோவாக தான் போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு அதிர்ச்சி ஏற்படுதல். ஏன் அதிர்ச்சி ஏற்படுதுன்னா சமமான தரையில் வைக்கணும். ஹெட் பார்க்குனா பிளாங்க் பாகம், அந்த பலகை வந்து ஹெட் பார்க்கில் சரியாக செட் ஆகலைனாலும் உங்களுக்கு சத்தம் வரும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும். ஃபீட்பேக்னா இந்த ப்ரெஷர் ஃபுட் இருக்குங்களா, அது அடியில் அந்த மூணு இது இருக்கு பாருங்க, பல்லு மாதிரி, அதுதான். இந்த நீடில் பிளேட்டை கழட்டிட்டு அதில் ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். அது லூஸாக இருந்தாலும் துணி தள்ளி கொடுக்காது, அது தேய்வடைந்திருந்தாலும் தள்ளி கொடுக்காது. அதை வந்து அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு நீங்கள் தனியாக எடுத்துகிட்டு போய் மிஷின் பார்ட்ஸ் விற்கிற கடையில் போய் கொடுத்து அதை வேறு வாங்கிக்கலாம். ஸ்டிச் ரெகுலேட்டர் வித் ஸ்க்ரூனா இதுதாங்க.
இதில் வந்து தையல் அளவு 0வில் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. இதை நீங்கள் வந்து 1 2 3 அதில் வச்சாதான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும். பாபின் வைண்டர் வித்து ரப்பர் இங்கே தான் இருக்கும். சின்ன மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கீழே இருக்குது, இது மாதிரி இருக்கும். இது வந்து இதில் தொட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா மிஷின் வந்து ஸ்லோவாக போகும். நமக்கே தெரியாது, நம்ம பாபினில் நூல் சுற்றிருப்போம். சம்டைம்ஸ் வந்து இதில் தொட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் அதெல்லாம் என்ன மிஸ்டேக்னு பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அப்பப்போ ஆயில் விட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். இப்போ மிஷினோட பார்ட்ஸை குறைகள் வந்தால் எப்படி சரி பண்ணுறதுன்றதை நான் சொல்லி கொடுத்துட்டேன். நாமளே இப்போ மினி மெக்கானிக் மாதிரி ஆகிட்டோம். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நம்ம வந்து மெக்கானிக் கடைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப பெரிய மிஸ்டேக், பெரிய வந்து ஃபால்ட் இருக்குது மிஷினில் அப்படின்னா நீங்கள் மிஷின் கடையில் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஃபால்ட் சரி பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு இந்த கிளாஸு. இதை நீங்கள் லைஃப் லாங் வச்சுக்கலாம், எழுதி வச்சுக்கோங்க. இங்கே எப்பப்பெல்லாம் டவுட் வருதோ அப்பப்பெல்லாம் எடுத்து பார்த்து இதை சரி பண்ணிக்கோங்க.